அந்த ஓவுலேஷன் முடிஞ்சு ஒரு பதினஞ்சாவது நாள்ல இருந்து, இல்லை ஒரு சிலருக்கு வந்து பதினாறு பதினெட்டாவது நாள் வரைக்கும் கூட ஓவுலேஷன் வந்து நடக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய கடைசி பத்துலேருந்து பன்னிரெண்டு நாட்கள் நம்ம உடம்புல என்னென்ன மாற்றங்கள்லாம் நடக்குது, இந்த சமயத்தில் என்னென்ன வகையான சீட்ஸ்லாம் வந்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ShreeVarma மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஸோ மாதவிடாய் அப்படிங்கிறது ஒரு ஐந்து நாட்கள் உதிரப்போக்கு வந்து இருக்கும். அந்த ஐந்தாவது நாள்ல இருந்து அடுத்து இருக்கக்கூடிய பத்து நாட்கள் வந்து நமக்கு கருமுட்டையை தாங்கி அந்த கிராஃபியன் ஃபாலிக்கல் செல்ஸ் வந்து வளர்ந்து அதில் ஏதாவது ஒன்று முதிர்ச்சி அடைஞ்சு கருமுட்டையை வந்து வெளியேற்றும். ஸோ இந்த ஒரு நிகழ்வை தான் நம்ம வந்து ஓவுலேஷன் நம்ம சொல்லுவோம். ஓவுலேஷன் நடக்கும் பொழுது கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அந்த சமயத்தில் கருமுட்டை விந்தணுவை சந்திச்சு அது அப்படின்னா நமக்கு கருத்தரித்தல் நடக்கும். ஸோ கருத்தரிச்சுது அப்படின்னா அந்த கரு வந்து நம்ம கர்ப்பப்பைக்குள்ளே வந்து புதஞ்சு வளரும். இல்லை கருத்தரிக்கலை அப்படின்னா அந்த கருமுட்டையோட சேர்ந்து நம்ம கர்ப்பப்பையோட உள்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த எண்டோமெட்ரியமும் வந்து உதிர்ந்து வெளிவரக்கூடிய மென்ஸ்ட்ரேஷன் சொல்லக்கூடிய அந்த உதிரப்போக்கு வந்து நடக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல ப்ரொஜெஸ்ட்ரான் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனோட அளவு அதிகமாக இருக்கும். அதனுடைய ஆதிக்கம் தான் நம்ம உடம்புல இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் மெயினாக நம்ம உடம்புல வந்து ஒருவேளை ப்ரெக்னென்சி உண்டானது அப்படின்னா அதை வந்து வளர்க்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய கர்ப்பப்பைக்கு உள்ளே இருக்கக்கூடிய எண்டோமெட்ரியம் இதுதான் வந்து குழந்தைய வந்து வளர்க்கக்கூடிய ஒரு பெட்டு மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து நல்லா வந்து வளரணும். அதே மாதிரி இது வளரலை, ஒருவேளை வந்து கருத்தரிக்கலை அப்படின்னா நம்மளுடைய அந்த ப்ரீ மென்ஸ்ட்ரல் பீரியடில் வந்து நிறைய பேருக்கு மூட் ஸ்விங்ஸ் இருக்கும், கால் குடைச்சல் இருக்கிறது, சரியான தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, மார்பகங்களில் வந்து வலி உண்டாகிறது. இந்த மாதிரி இந்த ப்ரீ மென்ஸ்ட்ரல் பீரியட் அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு சிரமமான ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நடக்காமல் நம்ம உடம்புக்கு தேவையான அந்த சத்து பொருட்களையும் அதே மாதிரி வந்து சில வகையான yoga பயிற்சிகளையும் நம்ம வந்து கொடுக்கும்போது இந்த காலகட்டத்தில் உண்டாகக்கூடிய இந்த ப்ரீ மென்ஸ்ட்ரல் டென்ஷனையும் நம்ம வந்து அவாய்ட் பண்ணலாம். ஸோ அந்த ஓவுலேஷனுக்கு அப்புறமா நமக்கு ப்ரொஜெஸ்ட்ரான் அதிகமாக வந்து சுரக்கக்கூடிய இல்லை வந்து ப்ரொஜெஸ்ட்ரான் சுரப்பை வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய உணவு வகைகளை வந்து எடுத்துக்கணும். இந்த ப்ரீ மென்ஸ்ட்ரல் பீரியடில் நமக்கு வரக்கூடிய பாதிப்புகளையும் குறைக்கிற மாதிரியான உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கணும். ஒருவேளை கருத்தரிச்சுது அப்படின்னா அந்த கருவையும் வந்து வளர்க்கிறதுக்கான உணவுப் பொருட்களை வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ இதுதான் இந்த காலகட்டத்தில் நம்ம எடுத்துக்க வேண்டிய உணவுப் பொருட்கள். ஸோ அந்த காலகட்டத்தில் நம்ம வந்து சன்ஃப்ளவர் சீட்ஸ் வந்து எடுத்துக்கலாம், அதாவது சூரியகாந்தி விதைகள்.
இந்த சூரியகாந்தி விதைகளில் வந்து அதிகப்படியான வைட்டமின் இ சத்து இருக்குது. இந்த வைட்டமின் இ அப்படிங்கிறது வந்து கருத்தரிக்கிறதுக்கு ரொம்பவே அவசியமான ஒரு வைட்டமின். ஸோ அதே மாதிரி இது வந்து ஒரு பெஸ்ட் ஆன்டி ஆக்சிடென்ட்டும் கூட. ஸோ அந்த வைட்டமின் இ சத்து இருக்கிறதுனால நம்ம சன்ஃப்ளவர் சீட்ஸை வந்து எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த சன்ஃப்ளவர் சீட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா செலீனியம் கண்டென்ட்டும் வந்து இருக்குது. இந்த செலீனியம் அப்படிங்கிறது தைராய்டு வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, அதனுடைய செயல்பாடுகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ரொம்பவே அவசியமான ஒன்று. ஸோ ஒருவேளை இந்த காலகட்டத்தில் வந்து கரு தரிச்சது அப்படின்னா அந்த தைராய்டோட சப்போர்ட் ரொம்ப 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 அவசியமான ஒன்று. ஸோ அதனால் தைராய்டை சப்போர்ட் பண்ணுறதுக்கும் இந்த சூரியகாந்தி விதைகளை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த சன்ஃப்ளவர் சீட்ஸில் வந்து மெக்னீஷியம் கண்டென்ட்டும் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மெக்னீஷியம் வந்து நமக்கு ப்ரீ மென்ஸ்ட்ரல் டென்ஷனை வந்து குறைக்கும். இந்த ப்ரீ மென்ஸ்ட்ரல் பீரியடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மெக்னீஷியம் அதிகமாக இருக்கக்கூடிய சன்ஃப்ளவர் சீட்ஸ் வந்து எடுத்துக்கிறதுனால நம்ம அடிவயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய தசைகள் வந்து நல்லா ரிலாக்ஸ் ஆகும். அதே மாதிரி கர்ப்பப்பை வந்து நல்லா சுருங்கி விரியக்கூடிய தன்மை வந்து இருக்கும். நிறைய வந்து கிரேவிங்ஸ் இருக்கும் நிறைய பேருக்கு. ஸோ இது வரைக்கும் நான் வந்து டயட்டில் நல்லா வந்து நல்ல உணவுகளை சாப்பிட்டுட்டு இருந்தேன் doctor. ஆனால் இந்த ப்ரீ மென்ஸ்ட்ரல் பீரியடில் வந்து என்னால் கண்ட்ரோலே வந்து பண்ண முடியல. இர்ரெசிஸ்டபிளாக சில வகையான ஜங்க் ஃபுட்ஸ் வந்து சாப்பிட வேண்டியது இருக்குது அப்படின்னா மெக்னீஷியம் குறைபாடும் அதுக்கு ஒரு முக்கியமான காரணம். ஸோ மெக்னீஷியம் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த சூரியகாந்தி விதைகளை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ப்ரீ மென்ஸ்ட்ரல் பீரியடில் இருக்கக்கூடிய கிரேவிங்ஸை வந்து நீங்கள் குறைச்சிக்கலாம். அதே மாதிரி இந்த மெக்னீஷியம் வந்து நல்ல இரவு தூக்கத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி ஒரு ஃபீல் குட் எஃபெக்டை வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. ஸோ அதனால் சரியான இரவு தூக்கம் இல்லாமல் இருக்கிற நபர்களுக்கும் இந்த சன்ஃப்ளவர் சீட்ஸ் வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இதில் வந்து நல்ல கொழுப்பு அமிலங்களும் இருக்கிறதுனால ஒருவேளை கரு தரிச்சுது அப்படின்னா அந்த கருவை வந்து தாங்கி வளர்க்கறதுக்கு தேவையான அந்த சப்போர்ட் வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து நம்ம சூரியகாந்தி விதைகளை வந்து எடுத்துக்கிறது நல்லது. கூடவே வந்து எள்ளு சேர்க்கிறது நமக்கு நல்லது. ஏன்னா எள்ளு அப்படிங்கிறது வந்து நமக்கு ப்ரொஜெஸ்ட்ரானோட செக்ரேஷனையும் வந்து இம்ப்ரூவ் பண்ணும். அதே மாதிரி வந்து எள்ளில் வந்து நல்ல கொழுப்பு அமிலங்களும் வந்து இருக்குது. உடலுக்கு தேவையான அந்த சத்து பொருட்களும் வந்து இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து இந்த காலகட்டத்தில் வந்து எள்ளும் சேர்த்து வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஒருவேளை உங்களுக்கு பீரியட்ஸ் வந்து தள்ளி போய்கிட்டே இருக்குது, நாற்பது நாள் ஐம்பது நாள் ஆகுது, சரியான டைமில் வந்து உங்களுக்கு பீரியட்ஸ் ஆகலை அப்படின்னா இந்த லாஸ்ட் பத்து நாட்கள்லையோ இல்லை வந்து நீங்கள் இந்த எள்ளு சேர்த்துக்கும் பொழுதே உங்களுக்கு வந்து அது பீரியட்ஸை வந்து வரவழைக்கும். ஸோ கரெக்டான டைமில் வரவழைக்கும் அப்படிங்கிறதுனால இந்த டைமில் வந்து நம்ம சூரியகாந்தி விதைகளையும் எள்ளும் சேர்த்து வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஒருவேளை நீங்கள் வந்து ப்ரெக்னன்சிக்காக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இந்த எள்ளுக்கு பதிலாக நீங்கள் இந்த சன்ஃப்ளவர் சீட்ஸை வந்து அப்படியே வந்து எடுத்துக்கலாம். இல்லை வந்து அது கூட வெந்தயம் சேர்த்து வந்து எடுத்துக்கலாம். ஸோ வெந்தயத்துக்கு வந்து ப்ரொஜெஸ்ட்ரானை சப்போர்ட் பண்ணக்கூடிய எஃபெக்ட்டும் வந்து இருக்குது. ஒருவேளை கரு தரிச்சுது அப்படின்னா அந்த கருவை தாங்கி வளர்க்கறதுக்கான ஒரு சப்போர்ட்டும் வந்து நமக்கு கொடுக்கும். ஸோ கூடவே நம்ம அந்த காலகட்டத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு வந்து இந்த லட்டில் வந்து சேர்த்துக்கிறது நல்லது. இந்த சோம்பு அப்படிங்கிறது வந்து அந்த ப்ரீ மென்ஸ்ட்ரல் டென்ஷனை வந்து நமக்கு குறைக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு அந்த பீரியட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி செரிமான கோளாறுகளும் வந்து இருக்கும், மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனைகளும் இருக்கும். சில பேருக்கு அந்த யூரின் போகிற பாதையில் வந்து விறுவிறுப்பாக இருக்குது, ஸோ அந்த இடத்துல வந்து ஒரு அரிப்பு உண்டாகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் வந்து சரி செய்யக்கூடியது வந்து இந்த சோம்பு. ஸோ இந்த அதாவது இந்த ப்ரெக்னன்சி அப்படிங்கிற ஒரு காலகட்டத்துக்கும் இந்த சோம்பு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா ஒருவேளை கருத்தரிச்சுது அப்படின்னா அந்த காலகட்டத்தில் செரிமான கோளாறுகளும் வந்து நிறையா இருக்கும். ஸோ அதனால் சோம்பு சேர்க்கறதுனால உங்களுக்கு வந்து ஸோ அந்த ஒரு பெனிஃபிட்ஸும் வந்து கிடைக்கும். ஸோ ஓவுலேஷன் முடிஞ்சு அடுத்து இருக்கக்கூடிய இந்த பத்து நாட்களில் சூரியகாந்தி விதைகள், எள்ளு, சோம்பு, அதுக்குள்ளே கூட வந்து நீங்கள் பேரீச்சை, ஏலக்காய் சேர்த்து லட்டு வந்து எடுத்துக்கலாம். ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறவங்களா இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வெந்தயம் வந்து இதில் சேர்த்துக்கலாம் எள்ளுக்கு பதிலாக. ஸோ இந்த லட்டு இப்போ நம்ம எப்படி செய்யுதுன்னு நம்ம பார்க்கலாம். மாதவிடாயோட கடைசி பத்து நாட்களில் சாப்பிட வேண்டிய லட்டு. இந்த லட்டுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்த்துடலாம். ஒரு நூறு கிராம் அளவுக்கு சூரியகாந்தி விதைகள் எடுத்து வச்சுருக்கோம். நூறு கிராம் அளவுக்கு கருப்பு எள்ளு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஆறுலேருந்து ஏழு பேரிச்சம்பழம், ஒரு ரெண்டு ஏலக்காய். ஸோ இப்போ இந்த சன்ஃப்ளவர் சீட்ஸையும் எள்ளையும் வந்து லைட்டாக வறுத்துட்டு அது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பும் சேர்த்து ஒரு ஆறு ஏழு அந்த பேரிச்சம்பழமும் சேர்த்து நல்லா வந்து அரைச்சிடலாம். ஸோ கூடவே வந்து நம்ம இந்த ஏலக்காயும் சேர்த்துட்டு அரைச்சிட்டு லட்டு மாதிரி வந்து பிடிச்சிடலாம். ஸோ இந்த லட்டு வந்து இப்போ ரெடியாக இருக்குது. ஸோ இதை இந்த மாதவிடாயில் ஓவுலேஷன் நடந்த பிறகு, கருமுட்டை வெளியான பிறகு கடைசி இருக்கக்கூடிய பத்து நாட்கள் வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது ப்ரொஜெஸ்ட்ரானோட அளவு வந்து நார்மலாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் வந்து ப்ரெக்னென்சிக்காக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த எள்ளுக்கு பதிலாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த லட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். மாதவிடாய் சைக்கிளில் கடைசி பத்து நாட்களில் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு லட்டு பற்றி நம்ம வந்து பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய பீரியட்ஸ் வந்து ரெகுலேட் ஆகும். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை ஏப்ரல் மாதம் இரண்டாம் வாரம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை ஹோசூரிலும், ஏழாம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஒன்பதாம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், பத்தாம் தேதி வியாழக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை கும்பகோணத்திலும், பதினோராம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் ஐந்து மணி வரை தஞ்சாவூரிலும், பனிரெண்டாம் தேதி சனிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் நான்கு மணி வரை சிதம்பரத்திலும் சந்தித்து வெல்னஸ் குருஜியின் மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசிக்கு முன்பதிவு எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஒன்று.
ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று நான்கு, ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு ஆறு ஆறு மூன்று ஐந்து. ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ShreeVarma P C R maharaja thailam அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to W W W dot ShreeVarma dot online. Call triple nine four two double one triple six.